அதாவது ஐயப்ப விரதம், மார்கழி மாதம் எல்லாரும் பாவை நோன்பு இதெல்லாம் நோட்கிறா. அதனால் விரத கட்டுப்பாடுகளை பற்றி பேசும் பொழுது அதில் உணவு கட்டுப்பாடுகளை பற்றி சொல்லியிருக்கேன். அதில் பூண்டு வெங்காயம் சாப்பிடக்கூடாதுன்னு சில உணவு வகைகளை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பூண்டு வெங்காயம் நல்லது தானே, டாக்டர்கள்லாம் பூண்டு வெங்காயம் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லதுலாம் சொல்லிட்டு இருக்காளே, அப்போ நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்கிறான். அதாவது டாக்டர் வந்து உங்கள் உடம்பை மட்டும்தான் பார்ப்பார், உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் பார்ப்பார். ஆனால் சாஸ்திர உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்க்காது, உங்கள் உங்களுடைய குணத்தை தான் பார்க்கும். இந்த பூண்டு வெங்காயம் ரஜோ குணத்தையும் தமோ குணத்தையும் கொடுக்கும். ரஜோ குணம் தமோ குணம் கூடும்போது காம குரோத லோப மதமாச்சரியங்கள் ஈடுபட்டு பாவங்களை செய்ய ஆரம்பிச்சிருவா. பாவங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது அவளுக்கு வந்து அந்த விரத கட்டுப்பாடு போயிடும். அப்போ அந்த காமம் மேலோங்கிடும், குரோதம் மேலோங்கிடும், விரதத்துலேருந்து போயிடுவா. அதனால தான் பூண்டு வெங்காயம் குணத்தை குணத்தை தீர்மானிக்கிறதுனால அது சாத்விக குணத்தை கொடுக்காது, தமோ குணத்தை கொடுக்கறதுனால உணவு கட்டுப்பாடுக்கு பூண்டு வெங்காயம் கூடாது.